Welcome to 5 Minute Videos. இந்திய அரசாங்கம் இந்த ஒரு விஷயத்துல எங்களுக்கு நெருக்கடி கொடுத்தா நாங்க இந்தியாவை விட்டு மொத்தமா வெளியேற கூட தயங்க மாட்டோம்னு whatsapp அதிரடியா டெல்லி உயர்நீதிமன்றத்துல சமீபத்துல அறிவிச்சிருக்காங்க. whatsapp இப்படி அறிவிச்சதற்கான காரணம் என்ன, இந்திய அரசாங்கம் அப்படி என்ன டிமாண்ட் பண்ணாங்கன்றத பத்தியெல்லாம் தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். இன்னைக்கு தேதிக்கு உலகம் முழுக்க மிக அதிக நபர்களால பயன்படுத்தப்படுற மொபைல் ஆப்ஸ்ல ஒண்ணுதான் whatsapp. உலகம் முழுக்க ஆல்மோஸ்ட் 300 கோடி யூசர்ஸை கொண்டிருக்கு whatsapp. இதுல இந்தியாவுல மட்டுமே 40 கோடி யூசர்ஸ் மேல இருக்காங்களாம். இந்த பயனாளர்கள் மூலமா கோடிக்கணக்கான மெசேஜஸ் ஒவ்வொரு நாளும் பகிரப்பட்டு வருது. இன்னைக்கு நம்மளோட டே டு டே லைஃப்ல வாட்ஸ்அப்ன்றது நமக்கே தெரியாம ஒரு முக்கியமான பார்ட்டா இருக்குன்னு கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட ஆப் தான் இந்தியாவை விட்டு வெளியேற கூட தயங்க மாட்டோம்னு அறிவிச்சிருக்காங்க. இது என்ன விஷயம்னு பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி வாட்ஸ்அப்போட வரலாற்றை பத்தி கொஞ்சம் சுருக்கமா பார்த்துடலாம். யாஹூவோட ஃபார்மர் எம்ப்ளாயீஸான பிரையன் ஆக்டன் அண்ட் ஜான் கோம்ன்ற ரெண்டு நபர்களால 2009ஆம் ஆண்டோட பிப்ரவரி மாதத்துல ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கம்பெனி தான் whatsapp. இந்த வாட்ஸ்அப்போட முதல் வெர்ஷன் சாஃப்ட்வேர் மெசேஜிங் பர்பஸ்க்காக உருவாக்கப்படல, வெறும் ஸ்டேட்டஸை பார்க்கறதுக்கு மட்டும்தான் பயன்படுத்தப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் நடந்த ஃபர்தர் டெவலப்மெண்ட்ஸ்ல தான் மெசேஜிங் ஃபீச்சர் இந்த ஆப்ல கொண்டு வரப்பட்டுச்சு. இந்த ஃபியூச்சருக்கு அப்புறம் தான் இதோட பாப்புலாரிட்டியும் கொஞ்சம் கொஞ்சமா அதிகரிக்க ஆரம்பிச்சுது. முதல்ல இந்த ஆப்பை சப்ஸ்கிரிப்ஷன் பேஸ்ட் மாடல்ல தான் கொண்டு வந்தாங்க. முதல்ல இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணும்போது $1 அண்ட் ஒவ்வொரு வருஷம் யூஸ் பண்றதுக்கும் ஒவ்வொரு டாலரை ஃபீஸா கொடுக்கணும்னு பிரைஸ் ஃபிக்ஸ் பண்ணாங்க. அந்த சமயம்ன்றது ஐபோன், ஆண்ட்ராய்டு போன்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிருந்த ஒரு காலகட்டம். அதே மாதிரி மொபைல் இன்டர்நெட்டோட யூசேஜும் உலக அளவுல பெருசா வளர ஆரம்பிச்சிருந்தது. அப்போ மெசேஜ் பண்றதுக்குன்னு தனியா எந்த ஒரு ஆப்பும் கிடையாது. டிஃபால்ட்டான டெக்ஸ்ட் ஆர் MMS messaging சர்வீஸை தான் பயன்படுத்த முடியும். ஆனா அதுக்கு ஆகக்கூடிய செலவும் அதிகமாக இருந்தது. அதுக்கு மாற்றா இன்டர்நெட் மூலமா இந்த ஆப்பை வச்சிருக்கவங்களுக்குள்ள எந்த விதமான கட்டுப்பாடுகளும் இல்லாம மெசேஜ் பண்ணிக்க முடியும் whatsapp மூலமா. பேசிக்கா பார்த்தோம்னா இது ஒரு ஆன்லைன் சாட்டோட கான்செப்ட் தான். இப்படி ஒரு ஆப் வரவும் யூசர்ஸ் அதை டவுன்லோட் பண்ணி பே பண்ணியே யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. கொஞ்சம் கொஞ்சமா இந்த ஆப்போட யூசர் பேஸும் அதிகரிக்க ஆரம்பிச்சது அண்ட் இதோட வேல்யூவும் அதிகமாயிட்டே போச்சு. இந்த டைம்ல எல்லாம் கூகுள் உட்பட சில பெரிய பெரிய கம்பெனிஸ்ல இருந்தே இந்த வாட்ஸ்அப்பை அக்வயர் பண்ணிக்கிறோம்னு சொல்லி சில ப்ரொபோசல்ஸும் வந்திருக்கு. இதுக்கு நடுவுல வாய்ஸ் அண்ட் வீடியோ கால்ஸ் ஃபீச்சர்ஸை கொண்டு வர்றதுக்காக அது சம்பந்தமா உருவாக்கப்பட்ட ரெண்டு அமெரிக்க நிறுவனங்களையும் இந்த whatsapp வாங்கியிருக்காங்க. இந்த டைம்ல தான் உள்ள வருது facebook, அதாவது meta. $19 பில்லியன் ஒரு மிகப்பெரிய தொகையை கொடுத்து அக்வயர் பண்ணாங்க facebook Inc, அதாவது meta.
whatsapp ஐ facebook அக்வயர் பண்ணதுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா சேஞ்சஸ் நடக்க ஆரம்பிச்சுது. அட் the same time அதோட பயனாளர்களும் அதிகமாக ஆரம்பிச்சாங்க. 2016ல whatsapp ஐ யூஸ் பண்ண இனி $1 இயர்லி சப்ஸ்கிரிப்ஷன் கட்ட தேவையில்லைன்னு இனிமே ஃப்ரீயாவே whatsapp ஐ யூஸ் பண்ணிக்கலாம்னு அறிவிச்சாங்க facebook. இதன் மூலமா அது வரைக்கும் வந்துட்டு இருந்த ஒரே ஒரு ரெவென்யூ சோர்ஸும் கட் ஆகி இருக்கு. பட் facebook கு வேற பிளான்ஸ் இருந்தது. இப்படி அறிவிச்சது மட்டும் இல்லாம அவங்களோட புது டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸையும் கொண்டு வந்தாங்க. அதுல இனி whatsapp யூசர்ஸோட டேட்டாவை பேரண்ட் கம்பெனியான facebookஓட யுனைட் பண்ண போறோம்னு, இதன் மூலமா whatsappல டார்கெட்டட் ஆட்ஸை கொண்டு வர போறோம்னு அறிவிச்சாங்க facebook. ஆனா அதுக்கு யூரோப்பியன் யூனியன் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. facebookஓட மண்டையில நங்குன்னு ஒரு கொட்டு கொட்டி, உன்னோட இஷ்டத்துக்கெல்லாம் இங்க எதுவும் பண்ண முடியாத தமிழ்னு 122 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் ஃபைன் போட்டிருக்காங்க. இதுக்கப்புறம் சில காலம் கழிச்சு WhatsApp end to end encryption மெத்தடை இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. இதுதான் இப்போ இந்தியாவில் நடக்கிற பஞ்சாயத்துக்கு முக்கியமான காரணமே. இந்த எண்ட் டு எண்ட் என்கிரிப்ஷன்னா என்னன்னா, whatsapp மூலமா அனுப்பப்படுற ஒரு மெசேஜ் சென்டர்னாலையும் ரிசீவர்னாலையும் மட்டும்தான் ப்ராப்பரா படிக்க முடியும். இதை தாண்டி whatsapp நிறுவனமே நினைச்சாலும் நடுவுல இப்படி அனுப்பப்படுற மெசேஜஸை படிக்க முடியாது, அன்லெஸ் அதுக்கான டீக்ரிப்ஷன் கீ கிடைக்கிற வரைக்கும். ஆனா அந்த என்கிரிப்ஷன் அண்ட் டீக்ரிப்ஷன் கீ எல்லாமே சென்டர் அண்ட் ரிசீவரோட மொபைல்ல தான் ஸ்டோர் ஆகி இருக்கும். இது எதுக்கு கொண்டு வந்தாங்கன்னா யூசரோட பிரைவசி அண்ட் சேஃப்டியை உறுதிப்படுத்துவதற்காக தான். இந்த எண்ட் டு எண்ட் என்கிரிப்ஷன் மெத்தடை whatsapp மட்டுமே பயன்படுத்தல, ஆப்பிள் உட்பட வேறு சில ஆப்ஸ்லையும் பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்காங்க. என்னதான் இது ஒரு தனிப்பட்ட நபரோட பிரைவசி அண்ட் சேஃப்டிக்கு ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும் உலக நாடுகளை சேர்ந்த அரசாங்கங்களை பொறுத்த வரைக்கும் இது நல்ல விஷயமே கிடையாது. குறிப்பா தீவிரவாத தாக்குதல் அதிகமா நடக்கலாம்னு அஞ்சப்படுற சில நாடுகள் இந்த ஒரு ஃபீச்சருக்கு பல முறை எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இந்த ஒரு ஃபீச்சருக்கு மட்டுமே இல்ல, ஆப்பிள் போனுக்குமே இப்படிப்பட்ட ஒரு எதிர்ப்பு இருக்குதான். ஏன்னா ஆப்பிள் அவங்களோட போனை ஜெயில் பிரேக் பண்றதுக்கெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் ஒத்துக்கவே மாட்டாங்க. ரொம்ப நெருக்கடியான நேரத்துல தான் ஜெயில் பிரேக்ன்ற ஒரு ஆப்ஷனுக்குள்ளேயே போவாங்க. இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை இந்த E2E என்கிரிப்ஷன்ல ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த பிரச்சனைன்னு மட்டும் இல்லாம மிஸ்இன்ஃபர்மேஷன், அதாவது தவறான தகவல்கள் இந்த ஆப் மூலமா பரவவும் வாய்ப்புகள் அதிகமா இருக்குன்னு, வாய்ப்புகள் இருக்குன்னா இல்ல, அப்படிதான் நடந்துகிட்டு இருக்குன்றது வேற விஷயம். இந்த மிஸ்இன்ஃபர்மேஷனால ஏகப்பட்ட பாதிப்புகள் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. உதாரணத்துக்கு நம்ம ஊர்ல கடந்த காலங்கள்ல நடந்த ஒரு விஷயத்தையே சொல்லாமே, நார்த் இந்தியால இருந்து வர்றவங்க ஊருக்குள்ள குழந்தைகளை கடத்திட்டு போறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு தகவல் பரவுதுன்னு வச்சுக்கோங்க. இந்த சமயத்துல whatsapp மூலமா அதிகமா பரவுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்படி வர்ற தகவல்களை குறிப்பா ரூரல் சைட்ல இருக்க மக்கள் நம்புவதற்கும் அதிகமாவே வாய்ப்பு இருக்கு. ஏன் whatsappல வந்தாவே அது உண்மைதான்னு நம்பக்கூடியவங்களும் இங்க இருக்கத்தான் செய்றாங்க. அப்படிப்பட்ட சமயத்துல இப்படி ஒரு நியூஸ் பரவுதுன்னு வச்சுக்கோங்களேன். எதேர்ச்சியா ஒரு ஊருக்குள்ள ரெண்டு நார்த் இந்தியன்ஸ் வர்றாங்கன்னா அவங்க குழந்தைய கடத்த தான் வந்திருக்காங்கன்னு நினைச்சுக்கிட்டு அவங்கள கட்டி வச்சு அடிக்கிற நிகழ்வுகள் எல்லாம் கடந்த காலத்துல உண்மையாவே நடந்திருக்குதான். இதுக்கு ஒரு முக்கியமான காரணமா whatsapp மூலம் பரவுன அந்த மிஸ்இன்ஃபர்மேஷனையும் சொல்லலாம்.
இது ஒரு எக்ஸாம்பிள் மட்டும்தான். இந்த மாதிரி நிறையவே விஷயங்கள் நடந்திருக்கு. இந்த whatsapp யூனிவர்சிட்டி மூலமா பரவுற மிஸ் இன்ஃபர்மேஷனால ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அந்தந்த மாநிலங்களுக்கு அந்தந்த நாடுகளுக்கு தகுந்த மாதிரி மாறிக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் whatsapp பயன்படுத்தக்கூடிய எண்ட் டு எண்ட் என்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகளா உலக நாடுகள் குறிப்பிடுவது. இப்போ இந்தியன் கவர்மெண்ட்டுக்கும் வாட்ஸ்அப்புக்கும் நடுவில் நடக்கிற பிரச்சனையை பத்தி பார்க்கலாம். இந்தியன் கவர்மெண்ட் 2021 ஒரு புது ஐடி ஆக்டை கொண்டு வந்திருக்காங்க. இதுல பல விஷயங்கள் சொல்லப்பட்டிருந்தாலும் இந்த ஐடி ஆக்ட் 2020 பேசிக் கோலா என்னவா இருக்குன்னு பலரும் சொல்லியிருந்தாங்கன்னா இன்டர்நெட் சென்சார்ஷிப்பை கொண்டு வருவதுதான்னு பலரோட குற்றச்சாட்டாவும் இருந்தது. இந்த புது ஐடி ரூல் படி OTT platforms, social media sites, digital news platforms எல்லாத்தையுமே இந்தியாவோட ஒற்றுமைக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய கண்டென்ட்டையோ பிரச்சனையை தூண்டும் விதமான ஒரு விஷயத்தையோ போர்னோகிராபிக், காப்பிரைட்டை வயலேட் பண்ற மாதிரியான அப்லோட்ஸ் அண்ட் சாஃப்ட்வேர் வைரஸ் மாதிரியான விஷயங்களை கொண்ட எந்த கண்டென்ட்டையும் அப்லோட் பண்ணவோ ஆர் ஷேர் பண்ணவோ கூடாது. இதை அந்த சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ் கண்காணிச்சுக்கிட்டே வரணும். இது மட்டும் இல்லாம கவர்மெண்ட் இதுக்கான ஒரு தனி பேனலை உருவாக்குவாங்க. அவங்க டைம் பை டைம் இன்டர்நெட்ல ஷேர் ஆகக்கூடிய அதே மாதிரி வைரல் ஆகக்கூடிய விஷயத்தையெல்லாம் கண்காணிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதன் மூலமா பிரச்சனை வரலான்னு இவங்க நினைக்கக்கூடிய கண்டென்ட்டை அந்த கம்பெனி கிட்ட சொல்லி தூக்க வைக்கலாம். அதுவும் குறிப்பிட்ட மணி நேரத்துக்குள்ள. ஒருவேளை அந்த கண்டென்ட் ஒரு ஷேர் பண்ணப்பட்ட கண்டென்ட்டா இருந்தா அதோட ஒரிஜினல் கிரியேட்டர் யாருன்றதையும் கவர்மெண்ட் டிமாண்ட் பண்ற பட்சத்துல கம்பெனிஸ் அதுக்கான டேட்டாஸை கவர்மெண்ட் கிட்ட ப்ரொவைட் பண்ணணும். இப்படி நிறையவே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை 2021 ஐடி ஆக்ட்ல இந்தியன் கவர்மெண்ட் கொண்டு வந்திருந்தாங்க. இது அனௌன்ஸ் செய்யப்பட்ட சமயத்திலேயே இதுக்கு எதிர்ப்புகளும் பலமாவே கிளம்பி இருக்கு. இது ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்சை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு நடவடிக்கை ஒன்றும் எதிர்ப்புகள் கிளம்பிச்சுதான். பட் யார் என்ன சொல்லியும் அந்த ஆக்ட் நடைமுறைக்கு வந்துடுச்சு. இதுதான் இப்போ நடக்கிற பிரச்சனைக்கும் ஒரு முக்கியமான காரணமாக இருக்கு. ஐடி ஆக்ட் 2021 படி இந்தியன் கவர்மெண்ட் whatsapp மாதிரியான மெசேஜிங் ஆப்ஸுக்கும் ஒரு கட்டுப்பாடை விதிச்சாங்க. இந்த பிளாட்ஃபார்மை யூஸ் பண்ற யூசர்ஸோட டேட்டாவை மேக்சிமம் 24 மாசம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வைக்கணும்னு, அந்த டைம்ல கவர்மெண்ட் ஏதாவது ஒரு யூசரோட டேட்டாவை கேட்டா அதை கொடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க இந்தியன் கவர்மெண்ட். இந்த புது ரூல் படி கவர்மெண்ட் இப்படி கேட்டா கொடுத்துதான் ஆகணும், வேற வழியே கிடையாது. அது அவங்க பண்ண whatsapp சேட்டா இருக்கலாம், இல்ல அவங்க ஷேர் பண்ணிக்கிட்ட விஷயம் என்னவா வேணா இருக்கலாம், கவர்மெண்ட் கேட்டா கொடுத்துதான் ஆகணும். ஆனா வாட்ஸ்அப்ல பயன்படுத்துவதோ end to end encryption. WhatsApp மூலமா அனுப்பப்படுற ஒரு மெசேஜை சென்டர் அண்ட் ரிசீவரை தவிர வேற யாராலையும் பார்க்க முடியாது. whatsapp கம்பெனி சொல்லியிருக்க தகவல்களை வச்சு பார்த்தோம்னா அந்த பிளாட்ஃபார்ம் மூலமா அனுப்பி ஒரு ரிசீவருக்கு டெலிவரி ஆகாம இருக்க மெசேஜஸை மட்டும்தான் ஒரு பர்டிகுலர் டைம் பீரியடுக்கு அவங்களோட சர்வீஸ்ல வச்சிருப்பாங்க. மற்றபடி நாங்க எந்த மெசேஜஸையும் சேவ் பண்றதே இல்லைன்றது whatsapp சொல்லியிருக்க விஷயமாயிருக்கு. இப்படி இருக்க நிலையில கவர்மெண்ட் சொல்றதையெல்லாம் செய்யணும்னா அதுக்கு வாட்ஸ்அப்போட முக்கியமான பிரைவேட் ஃபீச்சரா பார்க்கப்படுற எண்ட் டு எண்ட் என்கிரிப்ஷனை எடுக்க வேண்டி வரும். அது மட்டும் இல்லாம இந்த டேட்டாவையெல்லாம் சேர்த்து வைக்க புது சர்வர்ஸுமே தேவைப்படும். இப்போதைக்கு whatsapp கிட்ட இருக்க ஒரே ஒரு இன்கம் சோர்ஸ்னா அது whatsapp பிசினஸ் அக்கௌண்ட்ஸ் மட்டும்தான்.
இதை தாண்டி வேற எந்த ஒரு உருப்படியான ரெவன்யூ மாடலும் இப்போ வரைக்கும் வாட்ஸ்அப்புக்கு கிடையாது. meta வோட வாட்ஸ்அப்பை இணைச்ச உடனே வாட்ஸ்அப்ல ஆட்ஸை ரன் பண்ண நினைச்சாங்க தான். பட் யூரோப்பியன் யூனியன் அதுக்கு தடை விதிச்சுட்டாங்க. ஸோ வேற எந்த பெரிய ரெவன்யூ மாடலுமே இல்லாத சமயத்துல டேட்டாவை சேகரிச்சு வைக்க சர்வீஸை அமைப்பதுன்றது வாட்ஸ்அப்னால செய்ய முடியாத ஒரு காரியம்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இப்படி செய்வதன் மூலமா இந்தியர்களோட ரைட் டு பிரைவசின்ற ஒரு விஷயமே பாதிக்கப்படும்னு சொல்லி whatsapp இந்த கேஸை போட்டிருக்காங்க. அப்போ whatsapp இந்தியாவை விட்டுட்டு போயிடுமான்னு கேட்டா அதுக்கான சான்சஸ் இருக்குதான். ஏற்கனவே இப்படிப்பட்ட யூசர் டேட்டா பிரச்சனையில தான் பல VPN services இந்தியாவை விட்டே வெளியே போனாங்க. சரி, whatsapp இல்லைன்னா என்ன, டெலிகிராம், சிக்னல் மாதிரியான ஆப்ஸை யூஸ் பண்ணலாமேன்னு நினைக்கலாம். பட் அங்கேயும் இதே பிரச்சனை தான் வரும். அப்போ whatsapp இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு எதிராக செயல்படுறாங்களான்னு கேட்டா அப்படியும் கிடையாது. இந்தியன் கவர்மெண்ட் சொல்லாமையே 2021 இந்த ஆக்டை கொண்டு வந்ததுக்கு அப்புறமா லட்சக்கணக்கான அக்கௌண்ட்ஸை அதுவும் இந்தியன் கவர்மெண்ட் குறிப்பிடாமையே தடை பண்ணியிருக்காங்க. ஃபேஸ்புக்லையும் இதே கதை தான் நடந்துட்டு இருக்கு. இப்படி இருக்க நிலையில தான் இந்த எண்ட் டு எண்ட் என்கிரிப்ஷன்ற ஒரு பிரச்சனையில இந்தியாவை விட்டே நாங்க வெளியே போக தயங்க மாட்டோம்னு whatsapp அறிவிச்சிருக்காங்க. இந்த விஷயத்துல இந்திய அரசாங்கம் இந்தியாவோட இறையாண்மையை ஒரு முக்கியமான விஷயமா முன்வைக்கிறாங்க. whatsapp தரப்புல இருந்து ஒவ்வொரு இந்தியரோட ரைட் டு பிரைவசின்ற ஒரு முக்கியமான விஷயத்தை முன்வைக்கிறாங்க. அஃப்கோர்ஸ் ரெண்டுமே முக்கியமானவை தான். என்ன நடக்க போகுதுன்றத பொறுத்திருந்ததா பார்க்கணும். ஸோ இதுதான் whatsapp பேனுன்னு சில நாட்களுக்கு முன்னாடி வெளியாகி பரபரப்பா மாறின ஒரு விஷயத்தை பத்தின தகவல்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம 5 Minute Videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.